நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம் ராகு கேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய நாளிலிருந்து அதாவது மே மாசம் பதினெட்டாம் தேதி ராகு கேதுக்களோட பயிற்சி திருக்கணிதப்படி நடக்குது கிரகங்களான ராகு கேதுக்கள் விஷப்பாம்பு ராகு கும்பராசிக்கு வரார் அதே மாதிரி விஷமற்ற பாம்பு கேது சிம்ம ராசிக்கு வராரு இவங்க ரெண்டு பேத்துக்குமே சொந்த வீடு இல்லை அப்படிங்கிறதால யாரோட வீட்ல இருக்காங்களோ அதுக்குண்டான தான் கொடுப்பாங்க இதை நம்ம ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் தான் இது ஒரு கோரப்பிடி அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஏன்னா சனியோட வீட்ல ராகு இருக்கார் சனி பிடிச்சா எப்படி பிடிப்பார் அது மாதிரி ராகு கோரப்பிடி பிடிக்க போறார் விஷ பாம்பு கேது விஷமற்ற பாம்பா இருந்தாலும் சிம்ம ராசியில போய் உட்காடுறாரு சிம்ம ராசி சூரிய பகவானோட வீடு கிரகங்களோட ராஜாவோட வீடு அங்க போய் விஷமற்ற பாம்பா கேது இருந்தாலும் கூட அவர் பயங்கரமான ஒரு அமைப்பு அப்படிங்கறதையும் கொடுப்பாரு பயமுறுத்துறதுக்காக சொல்லல இந்த அமைப்பு அப்படிங்கறது கொட்டியும் கொடுக்கும் தட்டியும் வைக்கும் உங்களோட ராசிக்கு இந்த சர்ப்ப கிரகங்களோட பயிற்சி அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு பலனை கொடுக்க போதா பாதிப்பு கொடுக்க போதா அப்படிங்கிறத ரொம்ப சரியா நம்ம பார்த்துருவோம் எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்பசாந்தி பரிகாரங்கள் அப்படிங்கறதையும் செஞ்சுக்கிட்டு உங்களுக்காக வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு வீடியோக்குள்ள போவோம் ரிசிவராசி நேயர்களே ராகு கேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி உங்களை தூக்கி அப்படியே உச்சத்துல உட்கார வைக்க போற சர்ப்ப கிரகங்களோட மாற்றம் அப்படிங்கிறது மே மாசம் பதினெட்டாம் தேதி நடக்க போகுது அது சொன்னாவே நம்ப முடியாது அந்த அளவுக்கு இருக்கும் ஏன்னா ரி வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உழைச்சாதான் சோறு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது பத்து ரூபா மிச்சம் பிடிச்சலாம் நான் வாழவே இல்லை அன்னன்னைக்கு வேலைக்கு போனால் தான் பத்து ரூபா இருக்கு ஒரு மாதம் லீவு போட்டனா கூட கடை வாங்க வேண்டிய ஒரு சூழலில் தான் இருக்குது பெரிய அளவில் ஒன்றும் சேர்த்து வைக்க முடியல பத்து ரூபா கடன் வேறு சேர்ந்து போகுது என்ன பண்ண முடியும்னு தெரியல அப்படிங்கிற தான் இருக்குது இப்போ இந்த ராகுகேது பயிற்சி நடக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு சனி லாபஸ்தானத்துக்கு வந்துடுவாரு குரு தனஸ்தானத்துக்கு வந்துடுவாரு பாத்துக்குங்க சனியும் காசு கொடுக்க போறாரு குருவும் காசு கொடுக்க போறாரு அப்ப சனி கொடுத்தா யார் தடுப்பா சனி யாரு உங்களோட ராசி அதிபதி சுக்கர பகவானுக்கு நட்பு கிரகம் அவர் வந்து உங்களோட ராசிக்கு லாப வீட்டில் உட்காந்து காசு கொடுக்க போகிறார் அப்படிங்கும்போது கட்டுக்கடங்காத காசு போன வருமானம் அப்படிங்கிறது வரப்போகுது இதை சொன்னால் இப்போ ராசிக்காரங்க நம்ப மாட்டீங்க ஏன்னா ஜோசியாரை நீங்கள் வர அவன் படுற அவசா அவனுக்கு தான் தெரியும் சும்மா நீங்கள் ஜோசியம் சொல்லி சம்பாதிக்கிறதுக்காக எங்களை ஏங்க போட்டு உயிரெடுக்கிறீங்க ஆசையை தூண்டு விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் ஆனால் கவலைப்படாதீங்க நான் ரொம்ப துல்லியமாகவே சொல்கிறேன் ராசிக்காரர்கள் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பு என்ன எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு உங்களோட ராசிக்கு லாப வீட்டிலேருந்து இப்போ தொழில் ஸ்தானத்துக்கு பத்தாவது வீட்டுக்கு போக போகிறாரு தொழில் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இருந்தது அப்படின்னா அது ஏதோ பேருக்கு இருக்கடா ஏ புருஷனும் கச்சேரிக்கு போகிறாங்கிற கதையாக ஒரு ஓரமாக கிடைக்க கூலி வேலைக்கு போனால் கூட ஒரு நாளைக்கு ஐநூறு அறுநூறு கிடைக்கும் சொந்த தொழில் பண்ணுறேன் முதலாளின்னு நானும் வெள்ளை சொல்லையுமா தான் கடைக்கு போகிறேன் வெள்ளை சொல்லையுமாக தான் ஆஃபீஸுக்கு போகிறேன் ஆனால் வெள்ளை சட்டையில் பத்து ரூபா கூட காசு இல்லைங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும் ஏதோ ஊர் கௌரவத்துக்காக நானும் நாலு பேர் கடையை சாத்தி போட்டால் இவன் பூண்டியா விட்டாலும் பேச்சு விடுவானோல்ல எங்க வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன் தொழில நடத்திட்டு இருக்கிறேங்கிற நிலைமை இந்த ராகு கேது பேச்சுக்கு பிறகு மாறும் ஏன்னா ராகு அப்படிங்கிறவர் பத்தாம் இடத்துக்கு தொழில் போறாரு அப்படின்னா ராகு வந்து விபரீத வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் ராகு கொடுத்தாரு அப்படின்னா கண்ணா பண்ணான்னு கிடப்பாரு கீழே கிடந்து காசு கிடைக்கும் லாட்ரி சீட்ல காசு கிடைக்கும் இங்க சூதாட போனா காசு கிடைக்கும் திடீர்னு ரோட்டில் போயிட்டு இருந்தாண்டா ஒரு செயின் ஒன்று கீழே கிடந்துதுடா இந்த மாதிரிலாம் காசு போனோம் அப்படிங்கிறது கிடைக்கும் இப்போ அவர் தொழில் வீட்டுக்கு போகிறார் அப்படின்னா நீங்கள் திட்டம் போடாமல் எதையாவது ஒன்றை குருட்டா அம்மனிக்கா செய்ங்களேன் அதில் அடிக்கும் பாருங்கள் ஒரு பாட்டு நீங்கள் யோசித்து செய்கிற விஷயத்தில் கூட எவ்வளோ கிடைச்சிரு இவ்வளோ உழைச்சண்டா இவ்வளோ யோசிச்சேடா இவ்வளோ திட்டம் போட்டேன் இதெல்லாம் கூட எனக்கு வருமானம் செய்யலை சும்மா ஒன்று போட்டேன் வந்தால் மலை போனா இதுன்னு ஆனால் அதில் பத்து ரூபா காசு வந்ததுன்னு இந்த மாதிரி குருட்டு வருமானத்தை ராகு உங்களுக்கு கொடுப்பார் அதுக்கு குருவும் சனியும் இன்னும் சாதகமாக இருக்காங்க அப்படிங்கும்போது இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளே ரிஷபராசிக்காரர்கள் கோடீஸ்வரர்கள் அதில் மாற்றமே இல்லை சும்மா முக அலங்காரத்துக்காக நாம் சொல்லலை ஏன்னா சனி குரு ராகு மூணு கிரகமும் இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய இடத்துல சேர்ந்து வர்றது அப்படிங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட இரநூறு வருஷத்துக்கு ஒரு கதா நடக்கும் முப்பது வருஷத்துக்கு ஒருக்க சனி பயிற்சி வராரு ஒரு ராசி இன்னொரு ராசிலேருந்து இன்னொரு ராசி திரும்ப வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகும் மாதிரி குரு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க தான் ஒரு ராசிக்கு வருவார் ராகு பதினெட்டு வருஷத்துக்கு ஒருக்க தான் ஒரு ராசிக்கு வருவார் இது மூணு கூட்டாக சேர்ந்து எல்லாமே கொடுக்குற இடத்துக்கு வருது அப்படிங்கிறது ஒரு அதி உன்னத அற்புத யோகம் அப்படின்னே சொல்லிட்டு போகலாம் அதி அற்புதமான யோக பலன்கள் அப்படிப்பட்ட ராகு தொழில் ஸ்தானத்துக்கு வராரு அப்புடின்னா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் டாப்பில் இருக்கும் சிறப்பாக இருக்கும் அதில் எந்த மாற்றமும் இல்லை இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யலாம் அது மாதிரி மக்களை நேரடியாக சென்றடையக்கூடிய தொழில்கள் இப்போ ஒரு சில்லறை வியாபாரம் பண்ணுறேன் கடை வச்சுருக்கேன் நேராக வாங்குறவங்க என்கிட்ட காசு கொடுக்குறாங்க நான் மீதி காசு அவங்கள்ட்ட கொடுக்குறேன் பொருளை கொடுக்குறேன் ஒரு ஆட்டோ ஓட்டுறேன் கஸ்டமர்ட்டு நான் காசு வாங்குறேன் ஒரு கார் ஓட்டுறேன் கஸ்டமர்ட்டு நான் வாங்குறேன் இது மாதிரி மக்கள்கிட்ட நேரடியாக கொடுத்து வாங்கக்கூடிய வியாபாரம் சில்லறை வர்த்தகம் அப்படிங்கிறதெல்லாம் கொடி கட்டி பறக்கும் நீங்கள் கோட்டையே ஆளலாம் அந்த அளவுக்கு வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறத அடையலாம் அதுமாரி இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் ஒரு லாரி ஓட்டுறேன் ஒரு ஆட்டோ ஓட்டுறேன் இல்லை லாரி ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறேன் டூ வீலர் ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறேன் இல்லை ஒரு மெக்கானிக்காக இருக்கேன் இந்த மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்க மிக்சி கிரைண்டர் ரிப்பேர் பண்ணலாம் ஏதோ ஒன்று இரும்பு சம்மந்தப்பட்ட மெக்கானிக்கல் தொழில் செய்கிறவங்க டாப்பில் போகலாம் அது மாதிரி விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் கால்நடை வளர்ப்பு இது எல்லாமே ரொம்ப டாப்பில் இருக்கும் அதே அற்புதமான பலன்கள் மாடுலாம் வளர்த்திங்கன்னா நாலு மாடு வச்சுருக்கேங்கிறவங்களுக்கு நாற்பது மாடு ஆகும் ஆட்டுக்குட்டி வச்சுருக்கீங்களா பத்து ஆட்டுக்குட்டி நூறு ஆட்டுக்குட்டியாக மாறும் அதுமாதிரி விவசாயத்தில் பெரிய அளவில் வளர்ச்சி அடையலாம் குடும்பமான வரைக்கும் விவசாயிகள் விவசாயத்தை விட்டு இப்போலாம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ராகு கேது பயிற்சியில் ரிஷபராசிக்காரர்கள் விவசாயத்துலையும் கால்நடை வளர்ப்புலேயும் கூடுதல் கவனம் செலுத்தினிங்கன்னா உச்சாணி கொம்பில் உங்களை இந்த விஷப்பாம்பு ராகு உட்கார வைக்கும் அதுமாரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேது அஞ்சாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு வராரு அப்படிங்கிறதால தாய்வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அம்மா கிட்ட சொத்து இருக்கு அம்மா வீட்டில் தாத்தா சொத்து வச்சிருக்காரு அதில் பத்து ரூபா நமக்கு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கிடைக்கும் எதிர்பார்க்கவே இல்லைனாலும் கிடைக்கும் அதுதான் இதில் முக்கியமான ஒரு அம்சம் ஏன்னா கேது வந்து ஒரு பட்டற்ற தன்மையை நம்ம கொடுப்பாரு இந்த தாய்வழி சொத்தெல்லாம் நமக்கு வேணாட்டா போட அம்மா அவங்க தான் அப்படியே வந்து அள்ளி கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை மறந்து போயிருப்போம் நம்ம அதை பற்றி யோசிச்சிருக்கவே மாட்டோம் அப்படி பட்டற்று கிடக்கக்கூடிய சொத்தெல்லாம் உங்களை தேடி வரும் அவங்களே கூப்பிட்டு கொடுப்பாங்க இந்தாப்பா அப்பா என் மோளுக்கு அப்படின்னு கொடுப்பாங்க சிலருக்கு மனைவி வழி சொத்து சேர்க்கை தாய்வழி சொத்து சேர்க்கை பெண்கள் மூலமாக வரக்கூடிய சொத்து சேர்க்கை எல்லாமே ரொம்ப சிறப்பான சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கும் தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத செலுத்தணும் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்பப்போ உடனடியாக பார்க்கணும் அதில் கூடுதல் கவனம் செலுத்துங்க அதுமாரி சிலருக்கு மனைவிக்கு வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறது இருக்குது வீட்டில் மனைவி படிச்சிருப்பாங்க வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருப்பாங்க இப்போ முயற்சிகள் அப்படிங்கிறது செஞ்சிங்கன்னா வேலை கிடைக்கும் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அதே நேரத்தில் பத்தாம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம் அப்படிங்கிறதால தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் இது ஒரு பின்னடைவு அப்படிங்கிறது அதனால் தந்தையை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க இரவு நேரத்தில் எங்கேயும் இருட்டான பகுதியில் பூச்சி கடிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது அந்த விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் இதே காலகட்டத்தில் உங்களோடய ராசிக்கு லாப வீட்டில் சனி தன வீட்டில் குரு இவங்க எல்லோரும் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதால பத்து ரூபா மிச்சப்படுத்தலாம் பேங்கில் நகை கிடக்கு ஒரு அஞ்சாறு லட்சத்துக்கு எப்படி மூக்க போகிறேன்னு தெரியல வருமானமும் ஒன்றும் பெருசாக வரல வர்றது வாய்க்கும் கைக்குமே பற்றில சில்லற கடன் கொஞ்சம் இருக்குது அதை ஏதோ அடைச்சி கிடச்சி வட்டியை கிட்டியே கட்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன் இப்படியே ஓடி போகுமா என் வாழ்க்கை அப்படின்னு சந்தேகப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க எல்லாமே சாதிச்சு ஒரு பெரிய பணக்காரங்களாக இந்த சமுதாயத்துக்கு முன்னாடி வாழ வாழப்போகிற ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த ராகுகேது பயிற்சி இருக்கப்போதே ரிசபராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்